இருக்கிற யாருக்காவது வந்து அண்ணன் சிமாடு மேலே சந்தேகம் இருந்தது என்று சொன்னால் எந்த சந்தேகமும் வேண்டாம் காரணம் இந்த திராவிடத்தை இந்த திமுகவை அதிமுக அடி ஒரு மாதிரி இருக்கும் மற்ற அத்தனை பேருடைய அடியும் விழுகின்ற அடி ஒரு மாதிரி இருக்கும் எங்களுடைய அண்ணன் சீமானுடைய அடி மட்டும் துண்டாக தனியாக தெரியும் சந்தேகம் இருப்பவர்கள் மெரினா கடற்கரைக்கு போய் அங்கே ஒரு கல்லறை இருக்குது கடப்பாறை கொண்டு போங்க கல்லறையை குத்தி தோண்டுங்க உள்ள ஒரு மஞ்சள் துண்டு தெரியும் துண்டோட எண்டை பிடிச்சு தூக்குங்க தூக்கி கேட்டு பாருங்க மிஸ்டர் கருணாநிதி வாட் ஆர் யூ திங்கிங் அபவுட் சீவான் என்று கேளுங்கள் கருணாநிதியின் பிணம் சொல்லும் நான் எம்ஜிஆர் அடிய பார்த்திருக்கேன்ப்பா ஜெயலலிதா அடிய பார்த்திருக்கேன்ப்பா ஆனால் சீவானுடைய அடியை போல வீரியமான அடியை நான் வேறு எங்குமே பார்த்ததில்லை என்று கருணாநிதியின் பிணம் சொல் அந்த அளவிற்கு இந்த மண்ணுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வீரியமாக களத்தில் இறங்கி போராடுகிற பிள்ளைகள் நாங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்க தான் புதுசா ஒருத்தர் சொன்னா அவராவது ஒரு மக்கள் போராட்டத்துக்கு களத்துக்கு திமுகவை வீழ்த்துவதற்கு இந்த திராவிடத்தை வீழ்த்துவதற்கு வருவார் என்று பார்த்தால் வருகிறவர் வழக்கம் போல எந்த ஈரோட்டு சனியனை தூக்கி போட்டு வாயிலேயே மிதித்து கொண்டிருக்கிறோமோ அந்த ஈரோட்டு சனியனையே தலையில தூக்கி வச்சுக்கிட்டு நானும் அப்படித்தான் வருவேன் அப்படின்னு வந்தால் என்ன செய்வது என்ன செய்வது தேர்தல் வரப்போது அறிவிப்பு நாள் ஓடிடும் பொழுது ஓடிடும் தேர்தலே முடிஞ்சிடும் இதுவரை இப்போது வரை பனையூர்ல இருந்து குறைந்தபட்சம் ஒரு பிரஸ் மீட் கொடுப்பதற்கு கூட நேரம் இல்லாத இவர்கள் மாற்று அரசியலை பேசிக்கொண்டு வருகிறார் என் வாழ்க்கையிலேயே எத்தனையோ நம்ம பார்த்திருப்போம் இல்லையா நேர்காணல் பார்த்திருப்போம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட ஒன் டு ஒன் உட்காந்து நேர்காணல் கொடுக்கிறாரு ஆனால் உலகத்திலேயே பேட்டி எடுத்துட்டு வந்தவரை பேட்டி எடுத்து தான் நாம் தெரிஞ்சுக்க முடியுங்கிற அளவுக்கு அப்படி ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்கிறார் எப்போ நீ ப்ரெஸ் மீட் எடுத்தியா ஆமாம் எடுத்தேன் எங்கள் ப்ரெஸ் மீட்டை காட்டு ப்ரெஸ் மீட்டு எடுத்தார்ல அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாரு அதை வேணால் காட்டுறன்னு சொல்லி இப்படி செய்கின்ற இவர்கள் ஒரு ஒருபுறம் மாற்று அரசு என்று பேசிக்கொண்டு வருகிறார்கள் பெற்றோர்கள் பெரியோர்கள் தயவு செய்து எங்களை கவனியுங்கள் இந்த பிள்ளைகளை உற்று நோக்குங்கள் எங்களிடத்திலே கேள்விகள் கேளுங்கள் யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள் ஒரு பிரச்சனையை உங்களால் மருந்து சொல்லிவிட முடியுமா ஒரு பானை சொற்றுக்கு ஒரு சொருபதம் நாம் பதிவு செய்யவா இதே கூடங்குளம் அணு உலை பிரச்சனை அணு உலை போராட்டம் வீரியமாக இருந்தபோது மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் திரு சீமான் அவர்கள் எங்கள் மரியாதைக்குரிய அன்னியார் கயல்வெளி சீமானவர்களின் கரத்தை பிடித்த மறுநாள் மற்ற அத்தனை தம்பதிகளும் திருமணத்தை முடித்துவிட்டு தேனியளவுக்கு செல்வார்கள் எங்கள் அண்ணன் சீமான் எங்கள் அண்ணியாரை அழைத்து கொண்டு திருமணம் முடிந்த மறுநாளே கூடங்குளம் அணு உலை போராட்ட களத்துக்கு சென்று வந்தவன் எங்களுடைய அண்ணன் சீமான் அந்த அளவிற்கு நாங்கள் தொடர்ச்சியாக களத்திலே நிற்கிறோமே எங்களை கவனிப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை எனக்கு முன்னாடி பேசிய வேட்பாளர் அண்ணன் அவர் நேரத்தை குறைச்சிட்டார் நினைக்கிறேன் எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை அப்ப அண்ணன் வேட்பாளர் அண்ணன் சொன்னது போல உண்மையிலேயே இப்படி ஒரு ஆக சிறந்த வேட்பாளர் தமிழ்நாட்டில் நாம் தமிழக முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நிறுத்திய அத்தனை வேட்பாளர்களுமே ஆக சிறந்தவர்கள் தான் என்று சொன்னாலும் கூட எங்கள் அண்ணன் கார்த்திகேயனர்கள் விரும்புகின்றவராக சட்டமன்றத்திற்குள்ள சட்டமன்றத்திற்குள் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் வகுப்படுக்கின்ற அளவிற்கு ஒரு ஆக சிறந்த படித்த பிள்ளையை எங்கள் அண்ணன் சீமான் அடையாளம் காட்டியிருக்கிறார் தயவு செய்து கவனிங்க தயவு செய்து மாற்றத்தை விரும்புகின்ற நீங்கள் தான் எங்களுக்கு பிரச்சாரமாக இருக்க வேண்டும் உங்கள் நண்பர்களிட்ட சொல்லுங்க உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லுங்க ரெண்டு மாதம் தான் இருக்கு இந்த ரெண்டு மாதம் எங்கள் தேநீர் கடைக்கு போனாலும் சரி எங்கு சென்றாலும் சரி ரெண்டு மாதம் பார்க்கின்ற நபர்களிடத்திலெல்லாம் பல்லாவரம் தொகுதியில் நான் மானம் உள்ள தமிழன் அண்ணன் கார்த்திகேயனுக்கு தம்பி கார்த்திகேயனுக்கு நான் வாக்களிக்க இருக்கிறேன் நீங்களும் வாக்களியுங்கள் இன்னென்ன காரணத்திற்காக வாக்களிக்க வேண்டும் என்பதை வரிசையாக நாம் பரப்புரை செய்வோம் தொடர்ச்சியாக இந்த முறை மிகப்பெரிய மாற்றம் நடக்க இருக்கிறது களத்தில் கிட்டத்தட்ட நான்கு முனை போட்டியாக நடக்க இருக்கிறது இந்த நான்கு முனை போட்டியில் எவர் வந்தாலும் சரி என்ன அவதூரை எங்கள் மீது அள்ளி வீசினாலும் அதற்கெல்லாம் அஞ்சக்கூடிய இடத்தில் நாம் தமிழக அண்ணன் செய்வானோ இல்லை எனக்கு முன்னாடி பேசி அண்ணன் சொன்னதை போல கல்வியில் மாற்றம் மருத்துவத்தில் மாற்றம் உங்களால் கற்பனையோடு செய்து பார்க்க முடியாத மாற்றத்தை களத்திலே செய்ய இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆரோக்கியம்ங்கிறது ரொம்ப முதன்மையானது மருத்துவம் என்பது முதன்மையானது பல்வேறுபட்ட நாடுகளில் மருத்துவம் இலவசமாக இருக்கிற போது ஒரு தாமோ அன்பரசம் கொடுக்குற மாதிரி தட்டும் குண்டாவும் அண்டாவும் கொடுத்து வாக்கு கேட்கிற பிள்ளைகள் அல்ல மாறாக இந்த முறை ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் செயல்பாட்டு அறைவிலே எங்களை தாய்ப்புலி அண்ணன் சீமானவர்கள் பதிவு செய்ததைப் போல நாம் தமிழர் ஆட்சியில் கல்வி தூய கல்வி இலவசம் மருத்துவம் இலவசம் குடிநீர் இலவசம் அதை தாண்டி வேறெதுவும் இலவசம் அல்ல என்பதை நாங்கள் எங்கள் தேர்தல் செயல்பாட்டு வரைவிலே இப்போதல்ல ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாகவே நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம் வாய்ப்பு இருந்தால் தயவு செய்து இணையத்தில் அதை தேடி எடுத்து படித்து பாருங்கள் அதே போல் வெகு விரைவில் இதே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திருச்சியில் எழுச்சியும் புரட்சியுமாக ஒரு ஆக சிறந்த மாநாட்டை நாம்தியின் சார்பாக தாய்ப்புலி அண்ணன் சிவானியின் தலைமையில் நாங்கள் நடத்த இருக்கிறோம் இந்த பகுதி மக்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான் நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் பரவாயில்ல தயவு செய்து அந்த கட்சியின் கரை வேட்டியை கூட கட்டி கொண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று திருச்சி மாநாட்டுக்கு தீர தீந்தமிழர் கோட்டையாம் திருச்சியை திணறுகின்ற அளவிற்கு ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனமும் சாதி கடந்து மதம் கடந்து கட்சியும் கடந்து நாம் கூடி நிற்க வேண்டிய தேவை இருக்கிறேன் உங்க வீட்டுக்காரர் வேற திமுக இருக்கிறாரா மாநாட்டுக்கு வரமாட்டேன்ப்பா நான் திமுக இருக்கேன் நான் சீமான் மாநாட்டுக்கு வரமாட்டேன்னு உங்க வீட்டுக்காரர் சொல்றாரா அவர்கிட்ட சொல்லுங்க மாநாட்டு தேதியும் இடத்தையும் மாற்ற முடியாது நான் நினைச்சா மாத்திடலாம் வர்றீங்களா இல்லையானு காதலிக்கிறீங்களா உங்க காதலியை கூப்பிட்டு உங்க காதலனை கூப்பிட்டு வாங்க இது வரைக்கும் காதலிக்கலையா இன்னும் இருபத்தோரு நாள் அவகாசம் இருக்கு இனிமேல் காதலிங்க காதலிச்சாவது ஒரு காதலிய உங்க காதலனை கரம் பிடிச்சு கூப்பிட்டு வாங்க இந்த வைரமுத்து சொல்வதை போல பதினாலு வருது நல்ல நாள் தான் அதுக்குள்ள காதலை சொல்லியாவது அழைச்சிட்டு வாங்க ஏன் என்று சொன்னால் நாம் ஒருவராக செல்வதற்கு பதிலாக இரண்டு பேராக பத்து பேராக செல்லுகின்ற போது ஐந்து லட்சம் பத்து லட்சம் பேருக்கு மேலாக ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு இந்த மாநாட்டை செய்ய வேண்டிய தேவையும் கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்கு ஆட்களை திரட்டி கூட்டுற முடியாது பணம் தான் இருக்கு அப்படின்னா உங்கள் பகுதியில ஒருத்தரா பத்து பேரை கூட்டக்கூடிய தெம்பு இருந்தால் அவருக்கு அந்த பணத்தை கொடுத்து இந்த வண்டி வாகனத்தை வச்சு நீ ஆட்களை அழைச்சி கொண்டு போங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க உங்க நண்பர்கள் கூட இருப்பான் ஏன்டா இத்தனை வருஷமா என் கூட ஃப்ரெண்டா இருந்தேன் நீ கெடுத்துக்கிட்டு இருக்க உருப்படியா வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை நீ அண்ணன் சீமானுக்காக எல்லாம் வர வேண்டாம் நான் தமிழகச்சிக்காக வர வேண்டாம் தமிழ் தேசியத்துக்காகவும் வர வேண்டாம் குறைந்தபட்சம் உன் கூடையே சுத்துறன செவ்வாழ எனக்காக வரமாட்டியா மாப்பிள்ளை சொல்லி தாயாவும் செய்து அழைச்சிட்டு வாங்க ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்களா போய் கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்கள்ட்ட பேசுங்க நான் இந்த கட்சியில் இருக்கேன் இந்த இனத்துக்காக செய்ய வேண்டிய கடமை இது தயவு செஞ்சு நான் ஒரு வண்டி வச்சு நான் கூப்பிட்டு போகிறேன் வாங்கன்னு கூப்பிடுங்க ஏன் என்று சொன்னால் இந்த மாநாடு நடக்க இருக்கின்ற இந்த இருபத்தி ஆறில் தமிழ் தேச இனத்திற்கான முதன்மையான மாநாடாக நாம் நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது அதனால் எந்தெந்த வழியிலாவது மாநாட்டு திடலுக்கு வந்து சேருங்கள் பல்லாவரம் பகுதி வசதியான பகுதியாகத்தான் தெரிகிறது அதனால் இதுவரை பத்து பேருந்துக்கு முந்தகை கொடுத்திருந்தால் பத்து போதாது பக்கத்திலே ஒரு சுழியத்தையும் சேர்த்து நூறு பேருந்துகளாக மாற்றுங்கள் நூறு பேரை அழைத்து வருவதாக திட்டம் வைத்திருந்தால் போதாது இன்னும் இரண்டு சொலியத்தை சேர்த்து ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யுங்கள் பிறந்து கொண்ட பெற்றோர்கள் பெரியோர்கள் இந்த இந்த தேர்தலில் இந்த தொகுதியில் ஒரு ஆகச்சிறந்த சிறந்த வேட்பாளராக இந்த மண்ணை நேசிக்கின்ற பிள்ளையாக எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் அண்ணன் சீவானியின் கரம் பிடித்து தொடர்ச்சியாக நான்கு தேர்தலை சந்தித்து இந்த பல்லாவரம் பகுதியில் என்ன சிக்கல் இருக்கிறது என்ன பிரச்சனை இருக்கிறது எந்த பகுதிக்கு எந்த திட்டம் தேவைப்படுகிறது எதற்கு முதன்மையான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று அத்தனையும் தெரிந்து களத்திலே பம்பரமாக சுற்றி வந்திருக்கின்ற எங்கள் வேட்பாளரை விட இனி ஒரு வேட்பாளர் சட்டமன்றத்தில் பல்லாவரத்திற்காக பேசுவதற்கு நீங்கள் இங்கு எங்கு தேடினாலும் பார்க்க முடியாது அதனால இந்த தேர்தலில் சின்னம் இதுக்கு முன்னாடி உள்ள தேர்தலெல்லாம் இந்த வருஷா வருஷம் நமக்கு ஒரு கிருக்க வந்து சிக்கிடுவாங்கிற மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கும் நாம் கட்சிக்கு சிக்கலுக்கு யாராவது வந்து சேருவாங்க சின்னம் கிடைக்காது கடைசி நேரத்தில் சின்னம் கொடுப்பாங்க இப்போது அப்படி அல்ல எங்கள் அண்ணன் சீமானே எங்களுக்கு சின்னமாக எங்கள் அண்ணன் சீமானே கிடைத்திருக்கிறார் விவசாயி சின்னம் அதனால சின்னத்தை நாம் பரவலாக்குவோம் கொண்டு போய் சேர்ப்போம் கட்டாயம் வெகு விரைவில் வெற்றி அறிமுக கூட்டத்தில் நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் இன்னும் அதிகமாக பேசுவோம் வாய்ப்பிற்கு நன்றி வணக்கம் நான் தமிழ்